கழுத்து கருமையை போக்க எளிய வழிமுறைகள். சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது, ஹார்மோன் மாற்றம், சூரிய கதிர்களால் ஏற்படுகிற தாக்கம், அலர்ஜி, தோல் கடினமாதல், இது போன்ற காரணத்தால் கழுத்தானது கருமை நிறம் அடையுது. இந்த கழுத்து கருமையை போக்க சில எளிய வழிமுறைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓட்ஸு, தயிர், எலுமிச்சை சாறு இந்த மூணையும் ஒன்றா கலந்து கலவையாக கழுத்தில் போட்டு சில நிமிஷத்துக்கு மசாஜ் செய்யணும். பிறகு இருபது நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான நீரில் கழுவணும். இப்படி வாரம் ஒரு முறை செஞ்சால் கருமையற்ற மிருதுவான கழுத்து திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். கோதுமை மாவு, ஓட்ஸ் பவுடர், பாசிப்பயிறு மாவு இந்த மூணையும் சமமாக எடுத்துக்கணும். இதை பாலோட திக்காக குழச்சிக்கணும். அதை கழுத்தில் தடவி சில நிமிஷங்கள் மசாஜ் செஞ்சு இருபது நிமிடம் அப்படியே விட்டுடணும். பிறகு கழுத்தை அலசணும். பப்பாளி பழத்தோட தோல் இல்லை எலுமிச்சம்பழத்தோல், அதுவும் இல்லைன்னா ஆரஞ்சு பழத்தோல், இதில் ஏதாவது ஒரு பழத்தோலை கழுத்தோட கருமை பகுதியில் நல்லா தேய்ச்சிக்கிட்டு வந்தோம்னாலே படிப்படியாக கருமை நிறம் மறையும். முட்டைக்கோசை அரைச்சி அந்த சாறை கருப்பாக நிறம் மாறிய கழுத்தில் தேய்க்கலாம். இதோட சிறிது தேன் இல்லைன்னா எலுமிச்சை சாறு கலந்து தேய்ச்சோம்னா கழுத்து கருமை போகிறதோட மினுமினுப்பாகவும் இருக்கும். பயத்த மாவு, ஆலிவ் ஆயில், ரோஸ் வாட்டர் இந்த மூணையும் ஒன்றா கலந்து கழுத்தில் பூசலாம். இதன் காரணமாக கருமை நிறம் படிப்படியாக மறையும். கழுத்து கருமையை போக்க சிறிது பால், தேன், எலுமிச்சை சாறு இந்த மூணையும் கலந்து கழுத்தில் தடவி பத்து நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான நீரில் அலசிடணும். இவ்வாறு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் கழுத்து நிறம் படிப்படியாக மாறுறதை நீங்களே பார்க்க முடியும். மேலும் இது போல் பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் செய்ய மறக்காதீங்க.